காட்டில் மனிதனொருவன் நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். எதிரிலே மிகவும் பசியுடன் வந்த சிங்கம் ஒன்று அவனை எதிர்கொள்கின்றது. சிங்கம் மனிதனை துரத்த ஆரம்பிக்கின்றது. மனிதன் அருகிலிருந்த மரத்தில் ஏறிக்கொள்கின்றான். சிங்கம் மரத்தின் அடியிலே நின்று கொண்டிருக்கின்றது. மரத்திலிருந்த குரங்கொன்று மனிதனுக்கு ஆறுதல் சொல்கின்றது. மனிதனே, பயம் கொள்ளாதே. சிங்கத்திற்கு மரம் ஏறத் தெரியாது. நான் உயரத்தில் இருந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன். சிங்கம் தூரமாகச் சென்ற பின்னர் உனக்கு தகவல் தருகின்றேன். நீ கீழே இறங்கிச் செல்லலாம் என்று. இரவாகின்றது. சிங்கமும் விட்டுச் செல்வதாக இல்லை. மரத்திலிருந்த குரங்கும் உறங்கிவிட்டது. சிங்கம் மனிதனை பார்த்து சொல்கின்றது, மனிதனே, குரங்கு உறங்கிவிட்டது. நீ அருகிலே சென்று குரங்கை கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்று. தான் தப்பிப்பதற்கு இதுதான் சரியான தருணம் என்று எண்ணிய மனிதன் குரங்கின் அருகிலே சென்று குரங்கை கீழே தள்ளிவிடுகின்றான். கீழே விழுந்த குரங்கிடம் சிங்கம் சொல்கின்றது, பார்த்தாயா, நீ காப்பாற்ற நினைத்த இந்த மோசமான மனிதன்தான் இப்போது உன்னை என்னிடம் தள்ளிவிட்டான். நீ மேலே சென்று அவனை கீழே தள்ளிவிடு என்று. மரத்தின் மேலே வந்த குரங்கு சிங்கத்திடம் சொல்கின்றது, மனிதன் அவனது மோசமான தன்மையை காட்டிவிட்டதற்காக நானும் மோசமானவனாக ஆகிவிட முடியாது. எனவே ஒருபோதும் நான் அவனை கீழே தள்ளிவிட மாட்டேன் என்று. இவ்வாறுதான் நண்பர்களே, எமது தன்மைகள் எப்போதுமே பிறர் எம்முடன் நடந்து கொள்கின்ற விதங்களை வைத்து மாறுபட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். நாம் மனதளவிலே மிக நல்ல தன்மைகளுடன் இருந்தாலும் பிறரின் நடவடிக்கைகளுக்காக எமது தன்மைகளை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் தவறான மனிதர்களுடன் பழக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற போது அவர்களின் தவறான அணுகுமுறைகள் எம்மையும் தவறான மனிதர்களாக மாற்றிவிடும். எப்போதுமே பிறரை காயப்படுத்தாத உயர்வான தன்மைகளை எந்த சூழ்நிலைகளிலும் மாற்றிக்கொள்ளாதிருப்போம்.